வாங்க, நீங்கள் வரிசையா. ஐயா வாங்க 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 ஆ வாங்க வாங்க. அனைவரும் நம்மவரின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்மவரின் நம்மவரின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மக்கள் நீதி மையத்தின் மகத்தான தீபாவளி வாழ்த்துக்கள். அனைவரும் தீபாவளி வாழ்த்துக்கள் ஐயா. அனைவரும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆ, குடு குடு குடு. ஆ தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆ குடு குடியா. ஆ தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க வாங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஐயா. வந்தங்க. Thank you thank you. Deepavali இங்கிட்டு வாங்க பாப்பா. தீபாவளி அந்த அவருங்க அண்ணா எந்தண்ணே அவரை கொடுத்துருண்ணே. ஆ ஆ அம்மா இந்தாங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆ தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்தாங்க தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.